அமெரிக்காவில் உள்ள மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் அமெரிக்காவிற்கான இந்திய தூதர் வினய் மோகன் கவுத்ரா ஆகியோரை வெள்ளை மாளிகையின் இயக்குநரும் அதிபர் டிரம்பின் உதவியாளருமான மிக்கேல் கிராட்டியோஸ் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியாவில் நடைபெறவுள்ள செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் தாக்கங்கள் குறித்த உச்சி மாநாட்டில் பங்கேற்க தாம் தில்லி வர ஆவலுடன் இருப்பதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாக பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் மகளிருக்கு எதிரான பாலியல் கொடுமையோ கொலையோ நடைபெறாத நாளே இல்லை என்ற நிலை உருவாகியிருப்பதாகவும் விமர்சித்தார். காவல்துறையினரையும் சட்ட ஒழுங்கையும் மதிக்காத சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும் மக்களை பாதுகாக்க வேண்டிய திமுக அரசு அதை செய்யாமல் திசை திருப்பும் வேலையில் தீவிரம் காட்டி வருவதாகவும் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டினார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் 10 பேர் மற்றும் ஒரு விசைப்படகை இலங்கை கடற்படை சிறைபிடித்துள்ளது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற ஒரு படகையும் அதில் இருந்த 10 மீனவர்களையும் நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் இன்று அதிகாலை கைது செய்து மீனவர்களை படகுடன் காரைநகர் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணைக்கு பின்னர் மீனவர்கள் 10 பேரும் படகுடன் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிப்பது குறித்த புகார் தெரிவிக்க கைபேசி எண்களை போக்குவரத்து துறை மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் வெளியிட்டுள்ளது. இதுகுறித்த செய்திக்குறிப்பில் பொங்கல் பண்டிகை மற்றும் தொடர் வார விடுமுறைக்காக பொதுமக்கள் வெளியூர் பயணம் மேற்கொள்வதை பயன்படுத்தி தனியார் ஆம்னி பேருந்துகள் அதிகப்படியான கட்டணம் வசூல் செய்வதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக கட்டணம் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகளை கண்டறிந்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் மற்றும் போக்குவரத்து சோதனை சாவடி ஆய்வாளர்கள் ஆகியோரை கொண்ட சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிப்பது குறித்த புகார்களை போக்குவரத்து துறை இணை துணை ஆணையர்களுக்கு தொலைபேசி மூலமாகவும் குறுஞ்செய்தி மூலமாகவும் தெரிவிக்க கைபேசி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் ஒன் செயலி மூலம் முன்பதிவில்லா டிக்கெட் எடுப்பவர்களுக்கு 3% கட்டண சலுகையை இந்திய ரயில்வே அறிவித்துள்ளது. ரயில் நிலையங்களில் உள்ள டிக்கெட் கவுண்டர்களில் நெரிசலை குறைக்கவும் செல்போன் செயலி மூலம் டிக்கெட் எடுப்பதை ஊக்குவிக்கவும் இந்த சலுகை வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த கட்டண சலுகை QR code மூலம் கட்டணம் செலுத்துபவர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டு வந்தது. தற்பொழுது முன்பதிவில்லா சாதாரண டிக்கெட்டுகளை ரயில் ஒன் செயலி மூலம் டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்துபவர்கள் அனைவருக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ரயில் ஒன் செயலி மூலம் முன்பதிவில்லா டிக்கெட் எடுக்கும் அனைத்து பயணிகளுக்கும் நாளை முதல் வருகின்ற ஜூலை மாதம் 14ஆம் தேதி வரை 3% கட்டண சலுகை வழங்கப்படுகிறது.
தென் அமெரிக்க நாடான அர்ஜென்டினாவின் படகோனியா மாகாணத்தில் பற்றி எரியும் காட்டுத்தீயால் 37,000 ஏக்கர் பரப்பளவிலான மரங்கள் எரிந்து சாம்பலாயின. படகோனியா என்பது பழமையான மரங்கள் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் மாகாணமாகும். கடந்த வாரம் சுபுட் மாகாணத்தில் உள்ள எபியேன் அருகே ஏற்பட்ட காட்டுத்தீ படகோனியா வரை பரவியுள்ளது. இந்த தீயை அணைக்க 500க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள், தன்னார்வலர்கள், 15 விமானங்கள் மற்றும் ராணுவ உதவியுடன் போராடி வருகின்றனர். இந்த தீ விபத்தில் 3000 சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணி 9 விக்கெட் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேசத்தை வீழ்த்தியது. நவி மும்பையில் நடைபெற்ற மகளிர் பிரீமியர் லீக் T20 5வது லீக் ஆட்டத்தில் முதலில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி களமிறங்கிய உத்தரப்பிரதேச அணி 20 ஓவர்களின் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 143 ரன்கள் எடுத்தது. 144 ரன்கள் வெற்றி என்ற இலக்குடன் பெங்களூரு அணியின் தொடக்க வீராங்கனைகளான ஸ்மிருதி மந்தனா மற்றும் கிரேஸ் ஹாரிஸ் களமிறங்கினர். இறுதியில் 12.1 ஓவரில் 9 விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. இந்தியா ஓபன் பேட்மிண்டன் தொடர் புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. இந்த போட்டியில் இந்தியா சார்பில் நட்சத்திர வீராங்கனை PV சிந்து, மாளவிகா பன்சோட், தன்வி சர்மா ஆகியோர் மகளிர் ஒற்றையர் பிரிவில் களமிறங்குகின்றனர். இரட்டையர் பிரிவில் த்ரிஷா ஜாய், காயத்ரி கோபிச்சந்த் இணை பங்கேற்கிறது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் லக்ஷ்யா சென், ஆயுஷ் ஷெட்டி, கிடாம்பி ஸ்ரீகாந்த், HS Prannoy ஆகியோரும் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி, ஷிராக் ஷெட்டி இணையும் அர்ஜுன் ஹரிஹரன், அம்சா கருணன் இணையும் களமிறங்குகிறது. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் காரைக்கால் பகுதிகளில் விடிய விடிய தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனையடுத்து தொடர் கனமழை காரணமாக காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை அளிக்கப்படுவதாக கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.